தமிழின் இனிமை ஒன்பதாவது பதிவை வெளியிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் எல்லோரும் அன்பும் அகிலமும் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், சப்ஸ்கிரைப் செய்கிறீர்கள், மற்றவர்கள் ஷேர் செய்கிறீர்கள். உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. இந்த ஒன்பதாவது பதிவு மிக பயனுள்ள பதிவு. பார்த்தீங்கன்னா ஒன்பது எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. சி க ரி பு இப் கா ந த ம. இந்த ஒன்பது எழுத்துக்களை கொண்டு நாம் பன்னிரெண்டு சொற்களை உருவாக்கலாம். விளையாட்டு போல கற்பிக்கலாம், சொல்லித்தரலாம் பிள்ளைகளுக்கு. பார்த்தீர்களானால் சிகப்பு, காகம், கானம், கணம், சினம், தனம். இது வந்து பார்த்திங்கன்னா ரைமிங்காக வரும். கானம் அப்படின்னா நாயும் நாயும் தான் வரும். கானத்தில் நாயும், கணம்ல நாயும், சினம்ல நாயும், தனம்ல நாயும். ஆக இது ரைமிங்காக வரும். கானம், கணம், சினம், தனம். அது மாதிரி பார்த்திங்கன்னா தப்பு, கப்பு, அந்த இப்பு இப்பு சேர்ந்து வரும். தப்பு, கப்பு. அடுத்தது காதம், சிரி. அதுபோல் சிரி, கரி, காரி. அந்த ரீ வந்து மூன்று எழுத்து சொல்லை உருவாக்குறது. ஆக மொத்தம் பன்னிரெண்டு சொற்கள் இந்த ஒன்பது எழுத்துக்களை கொண்டு நாம் இங்கே பயன்படுத்தியிருக்கிறோம். குழந்தைகளுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது விளையாட்டு போல் சொல்லித்தரலாம், ஒன்றும் கஷ்டமில்லை. குழந்தைகளுக்கு இது அவர்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க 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 வாழ்க.